بالصلاة تطيب لي الحياة وأرضي بها الإله يحلو الوصال. راحتي إن ضاقت كربتي توجهت لقبلتي، قم يا بلال.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على أشرف رسل الله وعلى آل حزب الله، أما بعد. நாங்கள் தொடர்ந்து ரமதானுடைய சிந்தனை நாங்கள் பற்றி பேசி வந்து பேசிக்கொண்டு வந்து வருகின்றோம். அதில் இன்றைய தலையங்கம் சஹருடைய சிறப்பு, சஹரின் முக்கியத்துவம் என்பதை நாங்கள் பார்ப்போம். அல்லாஹ் தனது அடியார்கள் அடியார்கள் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது சுவர்க்கவாசிகளாக அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும், நல்ல கர்மங்களை உலகத்தில் அவன் வாழ்க்கையில் செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அல்லாஹு தாலா மனிதனுக்கு பல நேரங்களை அவனுக்கு சந்தர்ப்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றான். அந்த சந்தர்ப்பத்தில் முக்கியமான ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த ரமதானுடைய சந்தர்ப்பம். அல்லாஹு தாலா இந்த ரமதானை மனிதனுக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த ரமதானின் மூலமாக இந்த மனிதன் அவனை சுவர்க்கத்தை அடைந்து கொள்ள வேண்டும், அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்காக வேண்டி அவன் இந்த ரமதானை பாவித்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வேண்டி அல்லாஹு தாலா இந்த ரமதானை பரிசாக கொடுத்தான். அந்த ரமதானில் சில நேரங்களை அல்லாஹு தாலா சிறப்பான நேரங்களாக அல்லாஹ் அவனுக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த நேரங்களை அவன் நல்ல முறையில் பயன்படுத்தி அதன் மூலமாக அவன் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் சில நேரங்கள் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். அந்த நேரங்களில் ஒரு நேரம் தான் சஹருடைய நேரம். சஹருடைய நேரத்தை பொறுத்தவரையில் இந்த சஹருடைய நேரம் அந்த மனிதன் இஸ்திக்ஃபாருடைய நேரம், அதே போல் இந்த சஹருடைய நேரம் பாவ மன்னிப்புடைய நேரம், அதே போல் இந்த சஹருடைய நேரம் தொழுகையுடைய நேரம். நாங்கள் அந்த சஹரின் சஹரின் மூலமாக சாப்பாடு சாப்பாடை மட்டும் நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல், நாங்கள் சஹருடைய உணவுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காமல், அந்த நேரத்தை இஸ்திக்ஃபாருடைய நேரமாக, அந்த நேரத்தை பாவ மன்னிப்புடைய நேரமாக, அந்த நேரத்தை தௌ அதாவது சலா தஹஜ்ஜுடைய நேரமாக, சலாத் தஹஜ்ஜுத் தஹஜ்ஜுத் தொழுகையுடைய நேரமாக நாங்கள் ஆக்கிக் கொண்டால் இதன் மூலமாக அல்லாஹு தாலா எதனை எங்களிலிருந்து மனிதர்களிடத்தில் எதிர்பார்க்கின்றானோ அதனை நாங்கள் பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள முடியும். அன்புக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நாங்கள் இந்த இந்த சஹருடைய நேரத்தை பொறுத்தவரையில் இந்த சஹருடைய நேரம் ஒரு முக்கியமான நேரம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹர் செய்திருக்கின்றார்கள், சஹாபாக்களும் சஹர் செய்திருக்கின்றார்கள். அதே போன்று யகூதிகளுக்கும் நசாராக்களுக்கும், அதாவது வேதக்காரர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் மத்தியில் உள்ள வித்தியாசம் சஹர் தான். ஏனென்றால் அதாவது யகூதிகள் வேதக்காரர்கள் அவர்கள் சஹரு சஹருடைய நேரத்தை, இந்த நாங்கள் செய்யக்கூடிய அந்த அந்த நேரத்தை சஹருடைய நேரத்தை அவர்கள் முக்கியத்துவம் படுத்த மாட்டார்கள், சஹர் செய்ய மாட்டார்கள். ஆனால் நபியுடைய உம்மத்தாகிய நாங்கள், நபியும் தான் நபியுடைய உம்மத்தாகிய நாங்களும் தான் சஹருடைய நேரத்தில் நாங்கள் சஹர் செய்யக்கூடியவர்களாக, சஹரை சஹரை நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக நாங்கள் இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸஹரு ஃபைன்ன ஃபிஸ் ஸஹூரி பரக்கா, அதாவது நீங்கள் சஹர் செய்யுங்கள், அதில் பரக்கத் இருக்கிறது, அருள் இருக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்பை மூலமாகவும் அவர்கள் அதாவது ஈச்ச ஈச்சப்பழத்தின் மூலமாகவும் சஹர் செய்திருக்கின்றார்கள். எனவே அந்த சஹருடைய நேரத்தை நாங்கள் அந்த நேரத்தில் உறங்காமல் அந்த நேரத்தை நாங்கள் முக்கியத்துவம் படுத்தி, அதாவது தூக்கத்திலிருந்து உறக்கத்திலிருந்து எழுந்து நாங்கள் சஹர் செய்வது என்பது நபியுடைய ஒரு சுன்னாவாக, நபியுடைய ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, சஹருடைய நேரத்தை பொறுத்தவரையில் அது இஸ்திக்ஃபாருடைய நேரம். ஏனென்றால் அல்லாஹு தாலா குர்ஆனில் சஹருடைய நேரம் இஸ்திக்ஃபாருடைய நேரமாக அல்லாஹு தாலா சொல்லியிருக்கின்றான். சூரா ஆல இம்ரானில் பதினேழாவது வசனத்தில் அல்லாஹு தாலா கூறும் பொழுது, நல்லடியார்கள் யார் என்றால் அஸ்ஸாபிரீன வஸ்ஸாதிகீன் வல்கானிதீன வல்முன்ஃபிகீன் வல்முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நல்லடியார்கள் அவர்கள் பொறுமையாளர்கள், அதே போன்று அஸ்ஸாதிகீன் அவர்கள் உண்மையாளர்கள், அதே போன்று நல்ல விடயங்களை செய்பவர்கள், வல் முன்ஃபிகீன் அவர்கள் அதாவது சதக்கா செய்பவர்கள் என்பதை அல்லாஹ்வின் பாதையில் செலவழிப்பவர்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான், வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், சஹருடைய நேரத்தில் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்வார்கள், அவர்கள் தான் நல்லடியார்கள். எனவே நாங்கள் அந்த நேரத்தில் சாப்பாடுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காமல் இஸ்திக்ஃபார் செய்வர்களாக, நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுபவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். ஏனென்றால் இஸ்திக்ஃபார் என்று வரும் பொழுது யாரெல்லாம் இஸ்திக்ஃபார் செய்கின்றார்களோ, யாரெல்லாம் பாவ மன்னிப்பு தேடுகின்றார்களோ, அந்த நேரத்தில் முக்கியமாக தஹஜ்ஜுடைய நேரத்தில், சஹருடைய நேரத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்றார்களோ, இந்த இஸ்திக்ஃபார் அல்லாஹு தாலா மன்னிக்க காத்துக் கொண்டிருக்கின்றான். ஏனென்றால் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹு தாலா அந்த நேரத்தில் கடைசி வாரத்துக்கு இறங்கி அல்லாஹு தாலா கேட்கின்றான், யாரெல்லாம் இஸ்திக்ஃபார் செய்ய பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நான் பாவ மன்னிப்பு வழங்குகின்றேன், யாரெல்லாம் எனத்தில் துஆ கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நான் விடையளிக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா அடிவானத்தில் கடைசி வானத்துக்கு இறங்கி அல்லாஹு தாலா கூறுகின்றான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், ஹல் மின் சாயிலின் யுஅதா ஹல் மின் தாயின் யுஸ்தஜாப் ஹல் மின் முஸ்தக்ஃபிரின் யுக்ஃபர் லஹ். யாரெல்லாம் கேட்கின்றார்களோ அவருக்கு நான் கொடுக்கின்றேன், யாரெல்லாம் உதவி தேடி அதாவது துஆ கேட்கின்றார்களோ அவர்களுக்கு நான் விடையளிக்கின்றேன், யாரெல்லாம் இஸ்திக்ஃபார் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நான் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன் என்பதாக அல்லாஹு தாலா கடைசி வானத்தில் இறங்கி ஃபஜ்ர் தொழுகை வரும் உதயமாகும் வரை அல்லாஹு தாலா இந்த இந்த வாக்கியத்தை இந்த இது இவ்வாறான சொற்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். எனவே நாங்கள் இந்த நேரத்தை சாப்பாடுடைய நேரமாக மட்டும் ஆக்காமல் இஸ்திக்ஃபாருடைய நேரமாக நாங்கள் ஆக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாங்கள் தக்வா உள்ள அல்லாஹு தாலா சூரா அல்-தாரியாத்தில் கூறும் பொழுது பதினேழாவது ஆயத்து பதினேழாவது வசனம் பதினெட்டாவது வசனத்தை அல்லாஹு தாலா கூறுகின்றான். யாரெல்லாம் முத்தகீன்கள் யார் என்றால் கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன் வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்கள் முத்தகீன்கள், அல்லாஹ்வை அஞ்சுபவர்கள். அல்லாஹ்வை அஞ்சுபவர்கள் எவ்வாறு என்றால் அவர்கள் இரவு நேரத்தில் குறைவாகத்தான் தூங்குவார்கள். அவர்கள் இரவு நேரத்தில் குறைவாக தூங்குவார்கள். அதே போன்று வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவார்கள் என்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். எனவே இஸ்திக்ஃபாருடைய நேரம் முக்கியமான நேரம். இந்த நேரத்தை நாங்கள் பாவ மன்னிப்பில் நாங்கள் அதிகமாக செலவழிக்க வேண்டும் என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபாரை பற்றி மன் லஸிமல் இஸ்திக்ஃபார் ஜஅல அல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மக்ரஜா வ மின் குல்லி ஹம்மின் ஃபரஜா வ ரஸகஹு மின் ஹைது லா யஹ்தஸிப். யாரெல்லாம் இஸ்திக்ஃபாரை யாரெல்லாம் அவரது வாழ்க்கையை இழத்துக் கொண்டிருக்கிறார்களோ, பாவத்துக்காக வேண்டி மன்னிப்பு யாரெல்லாம் தேடுகின்றார்களோ, இஸ்திக்ஃபார் யாரெல்லாம் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்கின்ற அல்லாஹு தாலா குறிக்கக்கூடிய வெகுமதி என்ன என்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜஅல அல்லாஹு லஹு மின் குல்லி தீகின் மக்ரஜா. உலகத்தில் யாரெல்லாம் அவர்களுக்கு இடையூறு இருக்கும் கஷ்டங்கள் இருக்கின்றதோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா சந்தோஷத்தை கொடுக்கின்றான். அதே போன்று வரஸகஹு மின் ஹைது லா யஹ்தஸிப், அவர்களுக்கு நினையாத புறத்திலிருந்து ரிஸ்குடைய விஸ்தீர்ணத்தை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். எனவே இஸ்திக்ஃபாரை பொறுத்தவரையில் அந்த நேரத்தை நாங்கள் இஸ்திக்ஃபார் மூலமாக பாவ மன்னிப்பின் மூலமாக அந்த நேரத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, முக்கியமான ஒரு நேரம் தான் அது தஹஜ்ஜுடைய நேரம். ஸலாத்து தஹஜ்ஜுத் தொழுகை தஹஜ்ஜுத் தொழுகையுடைய நேரம் தான் அந்த நேரம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரங்களை பொறுத்தவரையில் அதிகமாக நின்று வழங்குவார்கள். இரவு அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல முறையில் பயன்படுத்தினார். எந்த அளவுக்கு என்றால் அவருடைய கால் பாதங்கள் அவர் வீங்கும் அளவுக்கு, கால் பாதங்கள் வீங்கும் அளவுக்கு அவர்கள் நின்று வழங்குவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கின்றார்கள், நபி அவர்களை பார்த்து, நபி அவர்களிடம் இவர் இந்த இந்த சந்தர்ப்பத்தை கண்டு சொன்னார்கள், நபி அவர்களே, உங்களுக்கு அல்லாஹு தஆலா உங்களுடைய முன்னிய முன்னிய பாவங்கள் மன்னித்து விட்டான். அதே போன்று உங்களுக்கு செய்ய அதாவது பின்னால் வரக்கூடிய பாவங்கள் அனைத்தையும் மன்னிவிட்டான் மன்னித்து விட்டும் நீங்கள் இந்த நேரத்தில் நின்று வணங்குகின்றீர்களே என்று கூறிய நேரத்தில் அஃபலா அகூன அபதன் ஷகூரா, நான் ஒரு நன்றி செய்யக்கூடிய நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக இருக்கக்கூடிய கூடாதா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் சொல்லி காட்டினார்கள். எனவே நாங்கள் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அந்த வெகுமதிகள், அந்த சந்தர்ப்பங்களுக்கு, அந்த நியாமத்துகளுக்கு நாங்கள் சுக்ர் செய்வதாக இருந்தால் நாங்களும் அந்த நேரத்தில் நின்று வழங்க வேண்டும். அந்த நேரத்தை நாங்கள் வீணாக நாங்கள் தூங்கிக் கொண்டு சாப்பாட்டிலும் நாங்கள் தூக்கத்திலும் கழித்து விடாமல் அந்த நேரத்தில் தொழுகையின் மூலமாக தஹஜ்ஜத் போன்ற, அதே போன்று அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு போன்ற நல்ல நல்ல விடயங்களை நாங்கள் பயன்படுத்தி நாங்கள் நல்லவர்களாக அந்த நேரத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னும் சொன்னார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாரெல்லாம் யா அய்யுஹன் நாஸ் அஃஷுஸ் ஸலாம் வ அத்இமு தஆம் வஸிலுல் அர்ஹாம் வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம் தத்ஹுலுல் ஜன்னத பிஸலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இரவு நேரத்தை பற்றி சொல்லும் பொழுது யாரெல்லாம் சுவர்க்கம் நுழைய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் அவர்கள் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் சொன்னார்கள். மனிதர்களே, அஃஷுஸ் சலாம், நீங்கள் சலாத்தை பரத்துங்கள். அது மட்டுமல்ல, வ அத்இமு தஆம், மக்களுக்கு நீங்கள் நீங்கள் உணவளியுங்கள். அதே போன்று வஸல்லு பில்லைலி வன்னாசு நியாம், மனிதர்கள் எல்லாம் தனது அதாவது அவர்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டு இருக்கும் பொழுது நீங்கள் எழுந்து அல்லாஹ்விடத்தை வணங்குங்கள், நீங்கள் தொடுங்கள். அவ்வாறு தொழுதால் ததுகுலுல் ஜன்னத பிஸலாம், நீங்கள் சாந்தமான முறையில், நீங்கள் நல்ல முறையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு நல்ல முறையில் அவர்கள் நீங்கள் சுவர்க்கம் நுழைவீர்கள் என்றா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். எனவே நாங்களும் இந்த இவ்வாறான சஹருடைய நேரத்தை வீணாக்க வீணாக வீணா வீணாக்கி கொண்டு, அதாவது சோ சோ அதாவது உணவு உணவு போன்ற சஹா சஹா சாப்பாடிலும் அதே போன்று தூக்கத்திலும் நாங்கள் அந்த வேலையை கருத்து கருத்து கொள்ளாமல் நாங்கள் நல்ல முறையில் அந்த சஹருடைய நேரத்தை, சஹருடைய பரக்கத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல தஸஹரு ஃபைன்ன ஃபிஸ் சஹூரி பரக்கா, நாங்கள் அந்த பரக்கத்தை, அந்த அபிவிருத்தி எங்களது வாழ்க்கையில் அடைந்து கொள்வதற்காக வேண்டி அந்த நேரத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்ளக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.